ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 16. சபா சத்வர ரத்யாட்யாம் விமானைர்ஞார்புதைர்யுதாம் ஸ்ருங்காடகைர்மணிமயைர் வஜ்ரவித்ருமவேதிபி. Word by word meaning. சபா சபா மண்டபங்களால், சத்வர முற்றங்கள், ரத்ய பொதுச்சாலைகளால், ஆட்யாம் செல்வச் செழிப்புள்ள, விமானை விமானங்களால், இன்யார்புதை 10 கோடிக்கு குறையாத, யுதாம் கொண்டுள்ள, சிருங்காதகை தெரு சந்திகளுடன், மணிமயை முத்துக்களாலான, வஜ்ர வைரங்களாலான, வித்ரும மற்றும் பவளம், வேதிபி அமரும் இடங்களுடன். டிரான்ஸ்லேஷன். அந்த நகரம் சபா மண்டபங்கள், அகலமான சாலைகள், முற்றங்கள் மற்றும் 10 கோடிக்கு குறையாத விமானங்கள் ஆகியவற்றினால் நிரம்பி இருந்தது. தெரு சந்திகள் முத்துக்களால் செய்யப்பட்டிருந்தன. மேலும் அமரும் இடங்கள் வைரங்களாலும் பவளங்களாலும் செய்யப்பட்டவையாக இருந்தது. பதம் 17. யத்ர நித்ய வியோரூபா ஷ்யாமா விரஜவாசச பிராஜந்தே ரூபவன்னார்யோ ஹி அர்ச்சிபிர் இவ வஹ்னய. Word by word meaning. எத்ர அந்த நகரத்தில், நித்திய வயரூபா நித்தியமான அழகும் இளமையும் கொண்டவர்கள், ஷியாமா ஷியாமத்தின் தன்மையை கொண்ட, விரஜவாசச எப்போதும் தூய ஆடைகளை அணிந்தவர்களாக, பிராஜந்தே மின்னும், ரூபவத் நன்கு அலங்கரிக்கப்பட்ட, நார்ய மங்கையர், ஹி நிச்சயமாக, அர்ச்சிபி பல ஜுவாலைகளுடன் கூடிய, இவ போல, வஹ்னய நெருப்புகள். டிரான்ஸ்லேஷன். தூய ஆடைகளை அணிந்து நித்திய அழகும் இளமையும் கொண்ட மங்கையர்கள் ஜுவாலைகளுடன் கூடிய நெருப்புகளைப் போல அந்த நகரத்தில் ஜொலித்தார்கள். அவர்கள் அனைவரும் ஷியாமத்தின் குணத்தை பெற்றிருந்தார்கள்.
Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srila Viswanatha Chakravarti தாகூரர் ஷியாமா என்ற மங்கையின் தன்மையை பற்றிய ஒரு குறிப்பை கொடுக்கிறார். சீதகாலே பவேத் உஷ்ணா உஷ்மகாலே சீதலா ஸ்தனௌ சுகடினௌ யாசாம் தா ஷியாமா பரிகீர்த்தித. குளிர்காலத்தில் மிகவும் சூடான உடலை உடைய பெண் ஷியாமா என்று அழைக்கப்படுகிறாள். பதம் 18. சுரஸ்திரீ கேச விப்ரஷ்ட நவ லௌகந்திக ஸ்ரஜாம் யத்ர ஆமோதம் உபாதாய மார்க ஆவாதி மாருத. Word by word meaning. சுரஸ்திரீ தேவமங்கையரின் கேச கூந்தலிலிருந்து விப்ரஷ்ட விழுந்த நவ சௌகந்திக புதிய நறுமணம் கொண்ட மலர்களாலான ஸ்ரஜாம் மலர் மாலைகளின் எத்திர எங்கு ஆமோதம் நறுமணம் உபாதாய ஏந்தி வரும் மார்கே சாலைகளின் மீது ஆவாதி வீசுகின்றது மாருத இளங்காற்று. டிரான்ஸ்லேஷன். நகர வீதிகளில் வீசும் இளங்காற்றுகள் தேவ மங்கையர்களின் கூந்தல்களிலிருந்து விழும் மலர்களின் நறுமணத்தை சுமந்து வந்தன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 16, 17, 18 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது.